ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். லக்னத்தின் குணங்கள் வீடியோக்கள் வரிசையிலே இன்றைக்கு துலாம் லக்னத்தின் குணங்களை பார்ப்போம். துலாம் ராசியினருக்கும் இந்த பலன்கள் பொருந்தி வரும். லக்னத்தில் சுக்கிரன். லக்னத்தில் லக்னாதிபதி இருக்கார். வலிமையானவராக இருக்கலாம். கலை ஆர்வம் இருக்கும், தோற்றம் இருக்கும், வெளியில் செல்ல பிடிக்கும், மாற்று சிந்தனைகள் சிறிது இருக்கும், வாழ்க்கை துணை நேசங்கள் இருக்கும். லக்னத்தில் சூரியன், தலைமை பண்பு இருக்கும், அரசு வேலை ஆர்வம் இருக்கும், லாப சிந்தனைகள் இருக்கும், தந்தையாரை பிடிக்கும், மூத்த சகோதரரை பிடிக்கும். லக்கணத்தில் சந்திரன், தோற்றம் இருக்கும், வலிமை, லக்கணமும் ராசியும் ஒன்றா இருக்குது, வலிமை, தொழில் எண்ணங்கள் இருக்கும், தாயாரை பிடிக்கும். இப்போ லக்கணமும் ராசியும் ஒன்றா ஆனால் அது நல்லதா அப்படிங்கிற அமைப்பில் யோகமான ஜாதகத்தில் லக்கண ராசி ஒன்றா இருக்கலாம். யோகமில்லாத ஜாதகத்தில் லக்கண ராசி ஒன்றா இருக்கக்கூடாது, அவ்வளோதான். லக்கணத்தில் செவ்வாய், கோபம், வாழ்க்கை துணை நேசம் இருக்கும், குடும்ப பற்று இருக்கும், வருமான சிந்தனைகள் இருக்கும். லக்கணத்தில் புதன், அறிவு, நுணுக்கம், யூகம் எல்லாம் இருக்கும், தந்தையை பிடிக்கும், தூக்க பிரியமாக இருப்பார்கள், தூக்க பிரியர்களாக இருப்பார்கள், செலவு செய்யவும் பிரியம் இருக்கும், வெளியில் செல்ல பிடிக்கும். லக்கணத்தில் குரு, நல்ல எண்ணம், குருனாலே நல்ல எண்ணம், குழந்தைகளை பிடிக்கும், வேலை எண்ணங்கள் இருக்கும், சகோதர பிரியம் இருக்கும், எதிரியை அவங்களே உருவாக்கிக்கிடுவாங்க, தாய்மாமனையும் தாய்மாமனோட எண்ணங்கள் இருக்கும். அது நல்ல எண்ணமா தீய எண்ணமாங்கிறது அவங்க ஜாதகத்தை தான் பிடிக்கும். தாய்மாமனை பிடிக்குமா, அவருக்கு இவரை பிடிக்குமாங்கிறது அவங்கவுங்க சுய சாதகத்தை தான் அதை பார்க்க முடியும். இந்த பலன்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் கரெக்டாக இருக்கும். லக்கணத்தில் சனி, சோம்பல், குறைகாணும் குணம், வாகன பிரியர், தாயார் குழந்தைகள் மேல் அக்கறை இருக்கும், கல்வியில் ஆர்வம் இருக்கும். நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சனி. துலாமுக்கு யோக கிரகம் அது சனி. துலாமின் செல்ல பிள்ளைன்னு ஒரு பழமொழி வேறு இருக்குது. அப்போ சனினாலே வந்து நல்ல, அதாவது இந்த பலன்கள் பூரா நல்ல கிரகம் சேர்ந்துட்டா நல்ல பலன்கள் இருக்கும். தீய கிரகங்கள் சேர்ந்துட்டா இந்த பலன்களில் கெடுபலன் ஜாஸ்தி இருக்கும். அதை புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டால் நல்லது. லக்கணத்தில் ராகு, அந்நியர்கள், அதாவது வேற்று மத மொழியினரை பிடிக்கும், அப்பாவை பெற்றவர்களை பிடிக்கும். ராகு அப்பாவை பெற்றவர்களை பிடிக்கும். சற்று பிடிவாதம், சிந்தனையில் கொஞ்சம் இருட்டடிப்பு. ராகு வந்து இருட்டு கிரகம் இல்லையா, அதனால இருக்கும். கேது ஆழ்ந்த ஞானம், தேடுதல் குணம் இருக்கும். ஆழ்ந்த ஞானம், தேடுதல் குணம். அம்மாவை பெற்றவர்களுடைய மாதாமகி அப்படிங்கிறது அம்மாவை பெற்ற அப்பா அம்மாக்களை பிடிக்கும். இந்த பலன்கள் எல்லாம் எழுபத்தஞ்சு சதவீதம் சரியாக இருக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் மாற்றங்கள் இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எனது வாட்ஸ்அப்புக்கு வரவும். குறைந்த கட்டணத்தில் எந்த கேள்வியாக இருந்தாலும், திருமணம், அது கல்வி, உயர்கல்வி, வெளிநாடு, தொழில் தொழிலமைப்பு, வேலை அமைப்பு, திருமணம், ரெண்டாம் திருமணம், இந்த மாதிரி அமைப்புகளுக்கெல்லாம் தெளிவாக பதிலை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாளை விருச்சிக லக்னத்தின் குணங்களை தெளிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.